அடுத்த ரெண்டு மாசத்துக்கு இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வெங்காயம்லாம் எதுவும் கிடையாது. நம்ம ஜஸ்ட் ரூம்மேட்ஸ், அதுக்கு மேல ஒன்றும் கிடையாது.
உன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணி ஒன் ஹவர் ஆகுது.
குட். என் தலை தோனி டிவியில் வரும்போதெல்லாம் நீ கத்தணும். நீ கத்தல நான் குத்துவேன்.
அதே மாதிரி என் கோழி டிவியில் வரும்போது நீ இந்த ரூம்லேயே இருக்கக்கூடாது. ஏன்னா என் கோழியை நான் கண்ணுலேயே கொஞ்சுவேன்.
தூ.
ஃபோர் அடிச்சா ஃபோர் ஹெட்ல கிஸ் பண்ணுவேன், சிக்ஸ் அடிச்சா
ஏ ஐபிஎல்லே அதிக ரன்ஸ் ரெய்னா தான் தெரியும்ல?
அதை என் கோழி பீட் பண்ணி ஆறு மாதம் ஆகுது, அது தெரியாதுல்ல.
இன்சல்ட். சரி ஓகே, வழக்கமாக ஒரு டைலாக் சொல்லுவேல்ல, அதை எப்போ சொல்லுவ?
ஈசாலா கப் நம்தே.
ஐயோ பாவம், சோ ஸ்வீட். பிரியா காஃபி எடுத்துக்கோ.
ஏதாவது கலந்துருப்பாளோ? ஹே இரு இரு, அது என்ன உனக்கு மட்டும் கப்ல எனக்கு மட்டும் கிளாஸ்ல? என் கப் எங்க?
அதான் பிரியா நானும் கேக்குறேன், உன்னோட கப்பு எங்க? பன்னெண்டு வருஷம் ஆச்சு, வெக்கமா இல்ல? நைட்ல எப்படி பிரியா தூக்கம் வருது?
ம் இருடி உன்னை பாத்துக்கிறேன்.
ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியிலிருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நட்சத்திர வீரரான சுரேஷ் ரெய்னா போட்டியிலிருந்து விலகுவதாக தெரிவித்துள்ளார்.
ஷர்னி ஷர்னி என்ன ரெய்னா Balcony Room தரலன்னு போயிட்டாரா? இப்போ எப்படி மேட்ச் வின் பண்ணுவீங்க?
ரெய்னா இல்லைன்னா என்ன, அதான் நம்ம தல தோனி இருக்கார்ல,
எல்லாத்துக்கும் தோனி தோனின்னு சொன்னா தலை எவ்வளோதான் பண்ணுவாரு?
அதான் டூப்ளசி இருக்கான்ல.
வேற
ஐயோ டீம்ல வேற யார் இருக்கான்னு வேற தெரியலையே. அது ப த த ப த அ ப ஆ அதான் நம்ம வாட்சன் இருக்கான்ல.
ஹா மிஸ்டர் வாட்சனை நம்ப முடியாதுன்னு உனக்கே தெரியும்.
ரெய்னா இல்லைன்னா என்ன, it's okay it's okay it's okay. Raina இல்லாம எப்படி வின் பண்ண போறோம்? கடவுளே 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 கடவுளே
And he just scoops it over that forty-five, although
கடவுளே கடவுளே. ஐயோ
என்ன ஷர்னி ஃபர்ஸ்ட் மேட்சே புஸ்ஸா?
தோத்துருவாங்களோ?
So after five consecutive losses to Mumbai Indians.
Oh
shit.
Chennai Super Kings have turned the table.
என்னம்மா பிரியா, பார்த்தல சும்மா சப்பையா ஜெயிச்சா எப்படி? த்ரில்லா கொண்டு போய் மேட்சை ஜெயிப்போம், அதான் சிஎஸ்கே.
ஆ, த்ரில்லா கொண்டு போய் தோக்கவும் தானே செய்வீங்க.
ஏய் ஏய், சிஎஸ்கேவே கலாய்க்கிறியா நீ? நம்ம பிள்ளைங்கிட்ட சொன்ன செஞ்சு விட்ருவாங்க உன்னை.
போடி.
பார்க்க தானே போறேன், உன் இடத்த கிழிக்கிறான்னு. ஏய் பிரியா, கேஎல் ராகுல் அழகா இருக்கான்லடி.
ஹலோ, அவன் ஏன் ஆளு?
உனக்கு தான் விராட் கோலி இருக்கான்ல,
அவன் ஃபர்ஸ்ட், இவன் செகண்ட்.
அப்ப தேர்ட் யாரு? கிறிஸ் கெயிலா?
C.
Oh, it's a beauty. No, he hasn't got it. He hasn't got hold of it. Nor has Kohli hasn't got hold of it.
Oh my God Priya, look at this. Kohli catch miss பண்ணிட்டான்.
shit.
போச்சு போ, புஸ் தான் கண்டிப்பா.
And this should end. This should be the end. No, another drop.
ஐயோயோ பிரியா, விராட் கோலி இன்னொரு கேட்ச மிஸ் பண்ணிட்டான்.
ஐயோ
ஆக மொத்தம் ரெண்டு கேட்சா? Total sadness. இதுக்கப்புறம் எப்படி பிரியா சோறு சாப்பிடுவீங்க, தூங்குவீங்க? நீங்க வீட்டை காலி பண்ணணும்னா கூட சொல்லுங்க, உனக்கிட்ட நான் பேசுறேன்.
பிரியா, எப்படியாச்சும் சமாளி, இல்லைன்னா இவள் ஒன்று செஞ்சிருவா. பரவாயில்ல, it's okay. அவர் பேட்டிங்ல காம்பன்சேட் பண்ணிடுவாரு.
One hour later.
அங்க பாரு, புஸ்.
ஷோ
How sad. அவர் பேட்டிங்ல காம்பன்சேட் பண்ணிடுவாரு. எப்படி ஒரு ரன் எடுத்தா?
ஹே ஷர்ணி, வேணாம், அப்புறம் நான் நிறைய உண்மை பேச வேண்டியது இருக்கும்.
என்னடி பேசுவ நீ?
ஹே, என்ன என்ன என்ன?
என்ன என்ன என்ன?